السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: خير الدعاء دعاء يوم عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா முஹம்மது கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை நேசித்தவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றியவர்கள் மீதும் இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் குன்னின்றாமல் குன்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நான்கு மாதங்களை சிறப்பாக்கி வைத்துள்ளான். அப்படிப்பட்ட அந்த நான்கு மாதங்களில் மிகச் சிறப்பான மாதம் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம். அந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலும் ஆக சிறப்பிற்குரிய ஒரு நாள் என்று சொன்னால் நாம் இருக்கக்கூடிய இன்று அரஃபாவுடைய நாள். அந்த அரஃபாவுடைய நாளினுடைய சிறப்பை மக்கள் அறிந்தால் அதை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு சிறப்பான ஒரு நாள் இந்த அரஃபாவுடைய நாள். ஹாஜிகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இன்று அரஃபாவிலே தங்கக்கூடிய ஒரு நாள், கண்ணீர் பொங்கக்கூடிய ஒரு நாள், என்றுமே கண்ணீர் பொங்காத ஒரு நாள். இந்த அரஃபாவுடைய தினத்தில் தன்னுடைய உடலெல்லாம் நனையும் அப்படிப்பட்ட கண்ணீர் கண்ணீர் பொங்கக்கூடிய ஒரு நாள். அதுதான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாள், அரஃபாவுடைய நாள். அல்லாஹ் இந்த நாளில் ஏராளமான சிறப்புகளை வைத்துள்ளான். இந்த அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹு தஆலா ஏராளமான சிறப்புகளை வைத்துள்ளான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அரஃபாவுடைய துஆ ஒருபோதும் மறுக்கப்படாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபா தினத்துல கேட்கக்கூடிய ஒரு துஆ என்றும் மறுக்கப்படாது, நிச்சயமாக அது ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். அதனால தான் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்க, ஹைரு துஆஇ துஆஉ யௌமுல் அரஃபா. நீங்க கேட்கக்கூடிய துஆவிலே சிறந்த துஆ துஆஉ யௌமுல் அரஃபா, அரஃபா தினத்துல கேட்கக்கூடிய துஆ என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அரஃபா நாளை நாம் எவ்வாறு கண்டுபிடிப்பதுன்னு சொன்னால், துல்ஹஜ்ஜினுடைய மாதம் பிறந்து விட்டால் என்றைக்கு ஒன்றாவது பிறை பார்த்தோமோ அன்றிலிருந்து ஒன்பதாவது நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். துல்ஹஜ்ஜுடைய பிறை ஒன்றை பார்த்ததிலிருந்து பிறை ஒன்பதாவது தினத்தில் தான் இந்த அரஃபாவுடைய நாள். லைலத்துல் கத்ரை நாம் தேடணும் சகோதரர்களே. இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இப்படி லைலத்துல் கத்ரை நம்ம தேடணும். ஆனால் இந்த அரஃபாவுடைய நாள் இருக்கே, நமக்கு நேரடியாகவே தெரியும், இந்த ஒன்பதாவது நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள் தான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான். நம்ம அதிகம் அதிகமாக அமல் செய்யணும். எத்தனையோ பேத்துக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காமல் போயிருக்கு. நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னால் நம்ம அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க வழக்கத்தில் ஈடுபடணும் இன்ஷா அல்லாஹ். அரஃபா என்று ஏன் தெரியுமா பேர் வந்துச்சு? மக்கால இருந்து இருபத்தி ரெண்டு மைல் தூரம் தூரத்தில் இந்த அரஃபா இருக்குது. இருபத்தி ரெண்டு மைல் தூரத்தில் இந்த அரஃபாவுடைய மலை இருக்குது. நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஹஜ்ஜை படித்து கொடுத்த நாள். அதனால தான் இன்றைய தினத்துக்கு அரஃபாவுடைய நாள் என்று அரஃபான் பெயர் வந்துச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து பாடம் கற்பிச்சாங்க, ஹஜ்ஜை பற்றிய விளக்கத்தை சொன்னாங்க. அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்த இடம்தான் இந்த அரஃபாவுடைய மலை. ஏராளமான சிறப்புகள் சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஹதீஸ்கள் முஃபஸ்ஸிர்கள் எழுதுறாங்க, இந்த நாள் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருநாள்ங்கிறாங்க. இன்றைய தினம், இந்த அரஃபாவுடைய தினம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருநாள் அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமாக ஒன்பது சிறப்புகள் சொல்லப்படுது. இது சம்பந்தமாக ஒன்பது சிறப்புகளை நாம் காணலாம். ஒன்று, அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் இஸ்லாத்தை பூர்த்தியாக்கினான். அல்லாஹ் இஸ்லாத்தை பூர்த்தியாக்கினான். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறும் பொழுது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாளில் அல்லாஹ் உங்களுக்கு இந்த தீனை பூர்த்தியாக்கிவிட்டான். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்துகள் எல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. வரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாத்தை, இந்த தீனை இஸ்லாமாக நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த அரஃபாவுடைய நாளில் தான் நிகழ்ந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு யஹூதி வந்து கேட்கிறான், குர்ஆன்ல சூரத்துல் மாயிதாவுடைய மூன்றாவது ஆயத்து இறங்கிய இடம் உங்களுக்கு தெரியுமா? இறங்கிய நாள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறான். யாரு கேட்கறது? யாரு? ஒரு யஹூதி. அந்த யஹூதி வந்து உமர் ரலியல்லாஹு கேட்கிறான், சூரத்துல் மாயிதால மூன்றாவது அத்தியாயம் இறங்கிய தினமும் நாளும் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறான். அப்ப உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ஏன் கேட்கிறாய்ன்னு சொன்னாங்க. ஏன் இந்த ஆயத்தை பத்தி இந்த ஆயத்தை பத்தி ஏன் கேட்கிறேன்னு சொல்லும்போது அந்த யகூதி சொன்னான், அந்த ஆயத்தை மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்தால் நாங்கள் அதை ஒரு பெருநாளாக கொண்டாடி இருப்போம், நாங்கள் அதை ஒரு பெருநாளாக கொண்டாடி இருப்போம். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு ஆயத்து இந்த ஆயத்து. அல்லாஹ் இந்த ஆயத்தை அரஃபாவுடைய தினத்துல தான் இறக்கி வச்சான். அதனால தான் அந்த யகூதி சொன்னா, நாங்கள் அந்த ஆயத்தை எங்களுக்கு இறங்கி இறங்கி இருந்தால் அதை நாங்கள் ஒரு பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அதுவும் இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? வெள்ளிக்கிழமை இறங்குச்சு அந்த ஆயத்து. அரஃபாவுடைய தினம் வெள்ளிக்கிழமை வந்துச்சு. அந்த வெள்ளிக்கிழமை சிறப்பான ஒரு நாள்ல அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி கொடுத்தான். நாம் இன்று இருக்கக்கூடிய இந்த தினம் என்னது? இந்த அரஃபாவுடைய தினம் என்னது? வெள்ளிக்கிழமை. நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த தினம் என்ன தினம்? வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நாளாக நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். மாபெரும் ஒரு அருட்கொடை. சில போன வருஷம்லாம் புதன்கிழமை கிடைச்சிச்சு. இந்த வருஷம் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எந்த நாளில் கடமையாக்கினானோ, எந்த நாளில் ஆயத்தை இறக்கினானோ அதே தினத்தில் அல்லாஹ் நமக்கு இந்த அரஃபாவுடைய நாளை நமக்கு கொடுத்திருக்கின்றான். இரண்டாவதாக சூரத்துல் புரூஜில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்கின்றான். வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் வல் யௌமில் மவ்ஊத் வஷாஹிதின் வமஷ்ஹூத். இந்த ஷாஹிதுங்கிறது வெள்ளிக்கிழமை, ஷாஹிதுங்கிறது வெள்ளிக்கிழமை, வமஷ்ஹூத் அப்படிங்கிறது அரஃபா. முஃபஸிர்கள் எழுதுறாங்க, மஷ்ஹூத் என்றால் என்ன தெரியுமா? அதுதான் அரஃபாவுடைய நாள். சுப்ஹான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அதே போன்று சூரத்துல் ஃபஜ்ர்ல மூன்றாவது சிறப்பாக சூரத்துல் ஃபஜ்ர்ல அல்லாஹ் சொல்றான், வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. அந்த பத்து இரவுகளை பத்தி நாம் என்ன சொன்னோம்? பத்து இரவுகள் என்றால் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் பத்து நாள். முஃபஸிர்கள் எழுதுறாங்க, இந்த துல்ஹஜ் வலயாலின் அஷ்ருக்கு விளக்கம் எழுதும் போது இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாள், வஷ்ஷஃபிஇ வல் வத்ர், அந்த வத்ருங்கிறது ஒற்றை படையில குறிக்குது. அந்த ஒற்றை படை எப்பொழுது? ஒன்பதாவது நாள், துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய தினத்தை குறிக்குது. சுப்ஹானல்லாஹ். இப்படி ஏராளமான இடத்தில் அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய தினத்தை சிறப்பித்து கொடுத்திருக்கின்றான். மேல ஹதீஸ்ல வருது, மா மின் யௌமின் அஃதலு இன்தல்லாஹி மின் யௌமின் அரஃபா. அல்லாஹ்ட்ட ஒரு சிறந்த நாள் இல்லை மின் யௌமின் அரஃபா, இந்த அரஃபாவுடைய தினத்துல போல வேற எந்த ஒரு நாளிலும் சிறப்பான ஒரு நாள் இல்லை அல்லாஹ்விடத்துல. ஏன் தெரியுமா? என்சிலுல்லாஹு இலஸ் ஸமாஇ துன்யா, அல்லாஹ் வா முதல் வானத்துல அவனுடைய ரஹ்மத்தை இறக்குறான். முதல் வானத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குது. அது மட்டுமா? ஃபயுபாஹி பிஹி பிஅஹ்லில் அர்தி அஹ்லுஸ் ஸமா, அல்லாஹ் மலக்குமார்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பெருமை பாராட்டுகிறான். சுப்ஹானல்லாஹ். இந்த அரஃபாவோட தினத்துல மக்களை பற்றி அல்லாஹ் மலக்குமார்களை ஒன்று கூட்டி பெருமைப்படுகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். நான்காவதாக, நாலாவது சிறப்பாக நாற்பது லட்சம் பேர், நாற்பது ஐம்பது லட்சம் பேர் ஒரே ஆடையில, ஒரே வெண்ணிற ஆடையில, ஒரே இடத்துல தல்பியா முழக்கத்தோடு கண்ணீரோடு இறக்கக்கூடிய ஒரு இடம் எங்க? இன்றைய அரஃபாவுடைய நாள்ல ஹாஜிகள் எல்லாம் ஒரே ஆடை, வெண்ணிற ஆடையில, ஒரே மலையில் அல்லாஹ்விட்ட மன்றாடக்கூடிய ஒரு தினம். கிடைக்குமா சகோதரர்களே இந்த தினம்? ஒருபோதும் கிடைக்காது. இனி அடுத்த வருஷம் கிடைக்கும், ஆனா நாம இருப்போமாங்கிறது சந்தேகம். ஒரு வசனத்துடன் ஒரே வசனத்துல போவாங்க எல்லாரும். அரஃபால சங்கமிக்கும் நாள் எல்லாரும் தான் சொல்லுவாங்க, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லக் லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். எல்லாரும் ஒரே தல்பியாவோட ஒரே ஆடையில சங்கமிக்கும் இடம் தான் அந்த அரஃபா. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களில் ஒருவர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஒரு சிறப்பான நாள் இருக்கு, அந்த சிறப்பான நாள் எது தெரியுமான்னு கேட்டாங்க. அதுதான் யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? ஹஜ்ஜு நிறைவேறதே அந்த அரஃபால தான். அல் ஹஜ்ஜு அரஃபா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜுங்கிறது என்னது? அரஃபான்னு சொன்னாங்க. அரஃபால தங்கிட்டா போதும், அவர் ஒரு ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு சகோதரர்களே, நாம் இன்றைய தினத்தை ஹஜ்ஜுக்கு போக முடியாவிட்டாலும் சரி, நாம் இங்கிருந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகம் அதிகமாக அமல் செய்யணும், அதிகம் அதிகமாக தக்பீர் சொல்லணும், அதிகம் அதிகமாக தஹ்லீல் ஓதணும், லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக ஓதணும். அல்லாஹ் நமக்கு நன்மையை கொடுத்து கொண்டே இருப்பான். அறிவாளிகள் யார் தெரியுமா? அறிவாளிகள் யார் தெரியுமா? சீசன்ல வியாபாரம் செஞ்சிருவாங்க. ஒரு சீசன் வந்துச்சுன்னா அந்த சீசன்ல வியாபாரம் செஞ்சிருவாங்க. அதே போன்றுதான் நம்முடைய அமல்களும். நாம் சீசன் வரும்போதே அதை அமலை நம்ம கையில் எடுத்துக்கணும், வீணடித்து விடக்கூடாது. இதை அடுத்து நம்ம பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் வரும், நம்ம அமல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அதை விட அடிமுட்டால் நம்மளை தவிர வேறு யாரும் இல்லை. நம்மை விட அடிமுட்டால் யாரும் இல்லை. ஏன்னா சீசன்ல வியாபாரம் செஞ்சு முடிச்சிருவான், அதுக்கப்புறம் நம்ம பொருளை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல. அதனால நம்ம இருக்கக்கூடிய காலங்களிலே நம்ம அமலை அதிகமாக செஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மாபெரும் ஹதீஸ்களை வல்லுனர். அவங்க எழுபது அரஃபால தங்கியிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ், எத்தனை அரஃபா? ஒரு அரஃபாவையும் விட்டு வைக்க மாட்டாங்க. என்றென்றெல்லாம் அரஃபாவுடைய தினம் வருதோ அப்பெல்லாம் போய் அரஃபால தங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. அந்த சிறப்பை அறிஞ்சவங்களுக்கு அது பெருமதி. அந்த பெருமதியை விளங்குனவங்க ஒரு வெகுமதின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். யார் அவங்க? புகாரி புகாரி கிதாப் இருக்குல்ல, புகாரி இமாமோட உஸ்தாத், அவங்களுக்கு ஆசிரியர். அவங்க அந்த அரஃபால போய் மண்டிக்கிட்டு அழுகுறாங்க. அரஃபால மண்டிட்டு அழுகுறாங்க. யார்? மனிதர்கள் முன்னாடியா? இல்ல, அல்லாஹுக்கு முன்னாடி நின்று அழுகுறாங்க. கேட்டாங்க, மன் அஸ்வவு ஹாதல் ஜம்இ, இந்த அரஃபாவுடைய தினத்துல யார் தெரியுமா ஆக கெட்டவன்? ஆக கெட்டவன் யார் தெரியுமா? அல்லதி யதுன்னு அன்னல்லாஹ் யுக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் இன்றைய தினத்துல என்னை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்லுகிறான் அல்லவா? அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறவன் அன்றைய நாளில் அவன் ஆக கெட்டவன், ஆக கெட்டவன் சொன்னாங்க. அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், அல்லாஹ் மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன். அவன் யார் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லுகிறானோ அவன் தான் ஆக கெட்டவன் சொன்னாங்க. அதே போன்று அஞ்சாவது சிறப்பாக சொன்னாங்க. மேல ஒரு ஹதீஸ் பார்த்தோம், ஹைரு துஆ துஆ யௌமுல் அரஃபா. யார் இந்த தினத்துல துஆ செய்றாங்களோ அந்த துஆ அவங்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டு விடும். ஐந்தாவது சிறப்பு, குர்ஆன்ல வரக்கூடிய நாற்பது ரப்பனாவை ஓதுங்க.
ஓதுங்க, துவா கேளுங்க, அல்லாஹ்ட்ட கேளுங்க, எப்படியெல்லாம் கேட்கணுமோ உங்களுடைய தேவைகளை கேளுங்க. அல்லாஹ் சொல்றான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்க என்னை அழைச்சா நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொல்றான் அல்லாஹ். நாம தான் அழைக்கிறது இல்லை, அல்லாஹ்ட்ட நாம தான் கேட்கறது இல்லை. மனிதன்கிட்ட போய் கேட்கறத விட அல்லாஹ்ட்ட போய் கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா மனிதன் நமக்கு கொடுத்து உதவ உதவ போறதில்லை, அல்லாஹ் தான் நம்மை படைத்தான். அல்லாஹ் விட நம்ம கேட்டு பெற வேண்டும். அதனால இன்றைய தினம் அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய ஒரு தினம். அல்லாஹ்ட்ட நம்ம அதிகம் அதிகமாக கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். நபிசாஸ் அவங்க சொன்னாங்க, எல்லா நபிமார்களும் அவர் கேட்ட இடம், அல்லாஹ் எல்லா நபிமார்களையும் கொண்டு போன இடம் அந்த அரஃபா. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் தங்கினாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கூப்பிட்டான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போய் தங்கினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த தியாக திருநாளுடைய முழு அடையாளம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் போய் அங்கே தங்கினாங்க. இப்படி எல்லா நபிமார்களும் தங்கிய ஒரு இடம், அல்லாஹ்ட்ட கேட்ட ஒரு இடம் அது. ஒரே ஒரு நபி மட்டும் அல்லாஹ் கேட்கல, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் அல்லாஹ் கேட்கல, எடுத்துக்கிட்டான், அல்லாஹ் மேல உயர்த்திட்டான். ஆக கடைசியில உலகம் அழியக்கூடிய நாளுக்கு முன்னால் அவர்கள் இறக்கப்படுவார்கள். அவர்கள் ஹஜ் முடித்த பின்னாலே அவர்கள் அழிக்கப்படுவார்கள், இந்த உலகம் அழிக்கப்படும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போவாங்க, அரஃபால தங்குவாங்க. அதற்கு பின்னாலே அவர்கள் இந்த உலகம் அழிக்கப்படும். எல்லா நபிமார்களும் துவா கேட்டாங்க, அல்லாஹ்ட்ட கேட்டு கேட்டு பெரு பெற்றார்கள். அந்த கேட்கக்கூடிய துவாலே மிகச்சிறந்த துவா எதுன்னு தெரியுமான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது யார சொல்லலாம்னு கேட்டப்ப, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாத்துக்கும் பாடம், ஈஸியான வார்த்தை, எல்லாத்துக்கும் பாடமாயிருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை அதிகம் அதிகமாக கேட்க கேட்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஐந்தாவது சிறப்பு சகோதரர்களே. ஆறாவது சிறப்பாக சொன்னாங்க, அதிகமாக தக்பீர் ஓதணும். நமக்கு என்னென்ன தக் என்னென்ன தக்பீர்லாம் தெரியுமோ ஓதணும். அல்லாஹ் அக்பர் ஓதிக்கிட்டே இருங்க, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா ஓதிக்கிட்டே இருங்க. இப்படி உங்களுக்கு தெரிந்த தஸ்பீகள்லாம் நீங்க அதிகமாக ஓதுங்க. அதுல கிடைக்கக்கூடிய சிறப்புங்கிறது ஏராளமானதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏழாவது சிறப்பாக சொன்னாங்க, இன்றைய நாளில் நோன்பு எடுக்கணும், நோன்பு பிடிக்கணும். யார் ஒரு நோன்பு பிடிச்சாரோ அவருக்குரிய கூலி என்ன தெரியுமா? ஹதீஸ்ல வருது, சியாமு யோமி அரஃபா, இந்த அரஃபாவுடைய நோன்பு இருக்கே, அஹ்தசிபு இன்தல்லாஹி அன் யுகஃபிர சனத்தல்லதி கப்லா, முந்தைய வருடத்தினுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பட்டுவிடும். முந்தைய பாவங்களுடைய எல்லா பாவங்களுக்கும் பரிகாரமாக ஆகிறோம். வசனத்தல்லதி பாதா, வரக்கூடிய ஒரு வருஷத்திற்குரிய பாவத்திற்கும் பரி பரிகாரமாகிறோம்.
யார் சகோதரர்களே, நாம் செய்ய முன்னாடி வரணும். எப்படியெல்லாம் இந்த நோன்பு இழந்தவன் மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளின்னு சொல்றாங்க. இன்றைய அரஃபாவுடைய தினத்தை இழந்தவன் அவன் மிகப்பெரும் ஒரு துர்திருஷ்டவாளின்னு சொல்றாங்க. சியாமு யௌமி அரஃபா ஹதஸபு இன்தல்லாஹி அன் யுகஃபிர சனத்தல்லதி கப்லஹு வ சனத்தல்லதி பஅதா. முந்தைய வருடத்திற்கும் வரக்கூடிய வருடத்திற்கும் போன வருடத்திற்கும் பரிகாரமாக இந்த நோன்பு அமையுதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு நோன்பு இந்த நோன்பு. எட்டாவது சிறப்பாக சொன்னாங்க, அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய ஒரு நாள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் இன்றைய நாளிலே விடுதலை செய்வதை போன்று வேறு எந்த நாளிலும் விடுதலை செய்ய மாட்டான். பல பல லட்ச கோடி மக்களை இந்த நாளில் நரகத்திலிருந்து அல்லாஹ் வெளியாக்குகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். ஒன்பதாவது சிறப்பாக சொன்னாங்க, யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள் ஒன்பதாவது நாள். வயௌமுன் நஹர், பிறை பத்திலே இருக்கக்கூடிய பெருநாள், குர்பானி கொடுக்கக்கூடிய நாள். வ ஐயாமு தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, இப்படிப்பட்ட இந்த மூன்று நாள். இந்த அஹ்லுல் இஸ்லாம், இஸ்லாம் இடத்தை இந்த இஸ்லாத்துல இதுதான் மிகப்பெரிய ஒரு பெரிய பெருநாள் சொல்றாங்க. வஹிய ஐயாமு அக்லு வஷ்ருப், இன்றைய நாள் வந்து நோன்பு நோற்பது எல்லாத்துக்கும் ஹராம், ஹராம் தடுக்கப்பட்டு விட்டது. அதுக்கு மாறாக எப்படிப்பட்ட நாள்? வஹிய ஐயாமு அக்லு வஷ்ருப், குடிக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய ஒரு நாள்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க இதுல சந்தோஷமாக இருங்க, இதுல நீங்க அல்லாஹ்ட்ட நீங்க அல்லாஹ்விடத்துல நீங்க அதிகமாக நீங்க பேசுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாம இங்க ஐயாம் நகர்ல நாம இங்க உல்ஹியா கொடுப்போம், ஆனா அங்க மக்கால உள்ளவங்கெல்லாம் ஹதி கொடுப்பாங்க. நாம இங்க உல்ஹியா கொடுப்போம், குர்பானி கொடுப்போம், ஆனா அவங்க ஹதி கொடுப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒன்பதாவது பிறை பத்தாவது நாள்ல தன்னுடைய முடியெல்லாம் வலிச்சு நூறு ஒட்டகங்களை கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதி கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய சந்தோஷமான நாள். இப்போ ஒரு மனிதன் நாம நாம இருக்கணுமே, நாம ஒரு ஐம்பது ஆடு இங்கே நம்ம குர்பானி கொடுத்தா அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எவ்வளவு பெரிய சந்தோஷம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நூறு ஒட்டகங்களை கொடுத்தாங்க. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்கு வராங்க. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்கு வராங்க. வந்துட்டு சொன்னாங்க, அங்குள்ள எல்லா மக்களும் வர்றாங்க. ஏன்னா முஃபஸ்ஸிர், மிகப்பெரிய ஒரு முஃபஸ்ஸிர், குர்ஆனை குர்ஆனுக்கே விளக்கு உரை எழுதுன ஒரு ச ஒரு ந ஒரு ச நபித்தோழர் அவங்க வந்திருக்காங்க. அப்போ இந்த மக்கள்லாம் எல்லாருமே வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த அரஃபால வச்சு சொன்னாங்க, சூரத்துல் பக்கரா முழுசாக ஓதி ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்தாங்க அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நாள்.
அதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்கு வந்தாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்கு வந்து கேட்டாங்க. தன்னுடைய அறுபத்தி மூணாவது வயதுல வர்றாங்க. அங்கு ஒரு வித்தியாசமான ஒரு துவாவும் கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு வந்து என்ன கேட்டாங்க? ஒரு வித்தியாசமான ஒரு துவாவும் கேட்குறாங்க. யா அல்லாஹ், என் முடியெல்லாம் நரைச்சிருச்சு. தன்னுடைய தாடியில் கை சொல்றாங்க, என்னுடைய முடியெல்லாம் நரைச்சிருச்சு, என்னுடைய ஆட்சி காலம் நீண்டு விட்டது, என்னை நீ கைப்பற்றி கொள்ளியா அல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ மௌத்தாக்கிறியா அல்லான்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரு ஷஹாதத்தை கொடியா அல்லாஹ், அப்படிப்பட்ட அந்த ஷஹாதத்தும் உன்னுடைய ரசூலுடைய ஊர்ல எனக்கு கொடு, இந்த மதினால எனக்கு கொடுன்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு போயிடுறாங்க. ஹஜ்ஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. பல நாள், ஒரு வருஷம் ஆகலை, ஒரு மாதம் ஆகலை, ஒரு வாரம் ஆகலை, ஒரு தினத்தில் ஃபஜ்ருடைய சுபஹ சுபஹ தொழுகைக்காக வேண்டி நிற்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் பின்னாடி நிற்கிறாங்க. உமர் அலி தான் அங்கே ஃபஜ்ர் தொழுகைக்கு வைப்பாங்க. அப்போ ஃபஜ்ருடைய நேரத்தில் நிற்கும் போது இஸ்தவு, உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சரியாக்கி கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. சொன்னது மட்டும்தான் பாக்கி. ஒரு காஃபிர் வந்து உமர் அலி அல்லாஹ் அவங்களுடைய வயிற்றுல குத்திட்டான். கத்தியை வச்சு உமர் அலி அல்லாஹ் அவங்களுடைய வயிற்றுல குத்திடுறான். அபு லுஅ்லுஆ அப்படிங்கிற ஒரு காஃபிர், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்களுடைய அடிமை, அவங்க வந்து வயிற்றுல குத்திடுறான். உமர் ரலியல்லாஹு அவங்க மயக்கமுற்ற நிலையில கீழே விழுகிறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய பத்து சஹாபாக்களையும் குத்திடுறான். பயத்துல பின்னாடி இருக்கிற பத்து சஹாபாக்களையும் குத்திடுறான். குத்திட்டு பின்னாடி அவர் நபித்தோழர் என்ன பண்ணாங்க, ஒரு போர்வையை தூக்கி மேலே போட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. அவன் பிடிச்சனால மாட்டிக்கோம்னு பயத்துல தன்னை தானே தற்கொலை செஞ்சு கொண்டான். இப்படிப்பட்ட ஒரு நாள். நான் இது எதுக்கு சொல்றேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்ட துஆ பல நாள் நீடிக்கல, ஒரு வருஷம் நீடிக்கல, ஒரு மாசம் நீடிக்கல, ஒரே நாள் அல்லாஹ் ஷஹாதத்தை கொடுத்தான். ஃபஜ்ருடைய தொழுகையை முடிச்சிட்டானான்னு கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு. இல்ல உமரேன்னு சொன்னாங்க. தன்னுடைய ஃபஜ்ருடைய அந்த நேரத்தை ஃபஜ்ரை தொழுதுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆகிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்படிப்பட்ட ஒரு தினம் அரஃபால கேட்கக்கூடிய துஆங்கிறது மிகவும் உடனே ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு துஆ. அதனால்தான் நீங்கள் அல்லாஹ்ட்ட அதிகமாக மன்றாடுங்கள், அதிகமாக அல்லாஹ்ட்ட நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த தினத்தில் நாம் அதிகமாக அமல் செய்து இறைவனுடைய பொருத்தத்தை பெற்று ஈருலகிலும் சொர்க்கத்தில் வாழ வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.